இந்த ஜிஞ்சர் டீ.
ஓகே, ஜிஞ்சர் டீக்குள்ள உங்களுக்கு இருக்கிறது
என்னது பேட்டரியா?
பேட்டரி.
ம்,
அங்க அவர் போட்டு விடுங்க கொஞ்சம்.
ஓகே, நம்ம என்னங்க?
மைண்ட் வாய்ஸ் அதான் வந்துச்சு, இவருக்கு மாட்டி விடலாம்.
இல்லைங்க, மைக் வைக்காம இருக்கார்ல, மேபி பேட்டரி இல்லாதனால அங்கே இருக்காரா?
ஓகே, இப்போ வந்து நம்ம நம்ம டீம்லயே யார் ரொம்ப சுறுசுறுப்பான ஒரு ஆள், எப்போதுமே எனர்ஜியே குறையாதுப்பா அப்படின்னா அவர் யாரு? அவங்க யார்?
அவரே தான்.
நீங்க தானா?
இருங்க இருங்க ரெண்டு நிமிஷம். அவர் மனசு நல்லா ஆகும்.
நான் வந்து அதை
இருங்க.
என்ன சொல்லிட்டாங்க அவங்க வேற.
நான் வந்து இப்ப நீங்க ஒருத்தர் சொல்லணும், அதுக்கப்புறம் நான் உங்க கதைக்கு வரேன்.
அன்புக்கு வேற கடுப்பு பாத்தீங்களா?
அப்படி அவ்வளோ எனர்ஜெட்டிக்கா இருக்கேன்.
பேட்டி எங்கேயோ போகுது.
இல்ல இல்ல, அவர் கேட்டது என்ன? இல்ல இல்ல,
சரி,
இதுக்கு தான் நான் சொன்னேன்.
கேட்டது என்னன்னா யார் ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்காங்க
நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, அவங்க பார்த்து பேசிக்கலாம்.
ரொம்ப சுறுசுறுப்பா படத்தோட டீம்ல.
இந்த டீ, என்னை தவிர என்னை தவிர அவங்க என்னன்ட்டாங்க, என்னை தவிர சுறுசுறுப்பா
உங்க ஆ என்ன?
ம்,
ஆன் ஸ்கிரீன்னா அவன் தான். அவர் கூட நான் வந்து இது பண்ணல, ஃப்ரேம்ல இல்லை, பட் அவர் தான். ஆஃப் ஸ்கிரீன்னா இவர்.
அவர் தான் டைரக்டர் சார் தான்.
ஆமாம்
Okay, so Java Sundaresan.
பா, நீங்க சொன்ன மாதிரி தானேப்பா சொன்னேன், ஏன் உங்களுக்கு கோபம் வருது?
ஆ
இல்லை இல்லைங்க,
இப்படி வச்சுக்கிறீங்க வாய் வாய்
அது அதுக்கு
ஏன் சார் இப்போ என்ன பொய்
மேல சட்டி.
வந்து
சொல்றாரா?
சரி சரி, இல்லை ரியாக்ஷன்
சச்சா அவரு அவரு சொல்ல வேண்டிய பொய்யை இவரு சொல்லிட்டாராம்.
ரியாக்ஷன். Okay
இல்ல
இப்போ அதை பொய்ன்னு நீங்களே சொல்லிட்டீங்க பாருங்க.
அதான் அவரு,
okay
அதுதான் நான் சொல்ல நம்ம சொல்ல வேண்டியதாச்சு.
நீங்க சொல் என்ன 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 அவர் அவருக்கு படத்துல யாரு சுறுசுறுப்பான ஆர்டிஸ்ட் அப்படின்னு கேக்குறாங்க.
okay director sir, நீங்க சொல்லுங்க படத்தோட டீம்ல. ஆ, Java Sundaresan.
நான் அதாவது காமெடிக்கு நல்லா ஆக்டிங், ஒரு எமோஷ்னல் கடைசியில் எல்லாம் பண்ணதெல்லாம் சார்.
ஓகே.